அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, உங்களுடைய வாழ்க்கையில் கடனே அடைக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்படின்னா நாளை வந்திருக்கக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்துடைய நம்முடைய பிள்ளையாருடைய எளிய ஒரு வழிபாட்டையும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் 100% அடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரமாக இருக்கட்டும், பிள்ளையாருடைய நம்ம சொல்லக்கூடிய அந்த வழிபாடுகளாக இருக்கட்டும், நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த உலகத்தில் கடன் இல்லாதவங்கிறது யாருமே கிடையாதுங்க. சாதாரண மக்கள்லேருந்து நல்ல ஹை கிளாஸ் பீப்புள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அவங்கவுங்க நிலைமைக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு கடன் தொகை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வாங்குகின்ற கடனானது நமக்கு சீக்கிரம் அடைச்சிட்டா நமக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த கடன் தொகையானது சிலரால் அடைக்கவே முடியாமல் அப்படியே வந்து பெருகிக்கிட்டே போகும். ரொம்ப அதிகமான வட்டிக்கு வாங்கி நடுத்தர மக்கள் வந்து வட்டி வட்டி மேலே போய் வட்டி மேலே போய் அப்படியே வந்து அசலும் கொடுக்க முடியாமல் வட்டியும் கொடுக்க முடியாமல் அப்படியே கழுத்தை இருக்கிற அந்த ஒரு நிலைமை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப கொடுமை. அப்படிப்பட்ட நம்முடைய கடன் தொகை வாங்கிட்டோம், ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்கு வாங்கிட்டோம். ஆனால் அந்த கடன் தொகை எப்படி தான் நம்ம அடைக்கிறது, எவ்வளவோ கஷ்டப்படுறோம், என்ன பணம் வந்தாலும் இந்த தொகை மட்டும் அடைக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு மனசு கவலைப்படுறீங்களா? நிச்சயம் இது உங்களுக்கான பதிவு தான். ஏன்னா நாளை வந்திருக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம், செப்டம்பர் மாதத்துடைய மைத்ரேய முகூர்த்தம், அதுவும் இந்த மகாலய பட்சத்தில் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய முகூர்த்தம். இந்த நாட்களில் நீங்கள் மட்டும் கடன் தொகை நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் அடைச்சி பாருங்களேன், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடனும் தீருங்கிறது ஒரு ஐதீகம்ங்க. இதற்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம பதிவுகள் வந்து நிறைய சகோதரிகள் பார்த்துருக்காங்க. இப்போ புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நம்ம கல்யாணத்துக்கு இந்த முகூர்த்தத்துக்கெலாம் ஒரு மொய் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரு மொய் கவர் எடுத்துக்கணும். அந்த ஒரு மொய் கவரில் உங்களுக்கு எத்தனை பேருக்குன்னு கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, அதாவது உங்கள்கிட்ட ஒரு 4-5 கடன் இருக்குது, ஒரு கனரா பேங்க்கில் இருக்குது, ஒரு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் இருக்குது, இல்லை வேறு யார்கிட்டே சம்மந்தப்பட்டவங்க கிட்ட வாங்கியிருக்கலாம், அக்கம் பக்கம் வாங்கியிருக்கலாம். அவர்களுடைய பெயர், வங்கியோட பெயர் மட்டும் 4 கவர்னால் 4 பேர்னால் 4க்கும் தனித்தனி கவர் போட்டு நம்ம சொல்லக்கூடிய அந்த முகூர்த்த நேரத்தில் உங்களால் அடைக்க முடிஞ்ச 10 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய், இல்லை 2000 ரூபாய், உங்கள்கிட்ட எவ்வளோ உங்களால் பணம் எடுத்து வைக்க முடியுமோ நீங்கள் அந்த கவரில் எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான். எவ்வளோ ஒரு எளிமையான ஒரு விஷயம். இதற்கு என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, இந்த முகூர்த்த வேலையில் நீங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கடன் தொகை நீங்கள் எடுத்து அடைச்சிட்டிங்க, அவ்வளோதான். இதுதான் நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம். அப்போ என்ன ஆகும், நமக்கு இந்த ஒரு வேலையில் நீங்கள் கடன் அடைக்க தொடங்கிட்டீங்கன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய குடும்பத்துடைய வருமானங்கள் ஆகாது. ஏதோ ஒரு வகையில் பசங்களுக்காக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புகள், ஏதாவது பணம் வரத்துக்கான வாய்ப்புகள், ஏதாவது ஒரு ரூபத்தில் குடும்பத்தில் பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து அந்த கடன் வந்து நம்ம சீக்கிரமாக அடைக்க ஆரம்பிச்சிருவோம். நகை லோன் வந்து நிறைய பேர் நகையை கொண்டு போய் வச்சுருப்போம், திருப்பி எடுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நகை லோனுக்கும் நீங்கள் இப்போ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எல்லா இடமும் இருக்குது. நீங்கள் அழகாக ஆன்லைனில் கூட இந்த சம்மந்தப்பட்ட அந்த நேரத்தில் நம்ம கடன் வந்து நீங்கள் அடைச்சி பாருங்களேன், ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது மாதிரி எளிமையான முறைகள் நிறைய இருக்குது. ஆனால் அந்த குறிப்பிட்ட நேரங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இந்த முறை நமக்கு மகாலய பட்சத்தில் வெள்ளிக்கிழமையோடு நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நம்ம எப்பயுமே மைத்திரி முகூர்த்தத்துக்கு இது மாதிரி தான் பண்ணுவோம். ஆனால் இறை வழிபாட்டோடு சேர்ந்து, ஏன்னா பிள்ளையாரை வந்து எப்பயுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே பிள்ளையாரை நிறுத்தி நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கடன்கள் அடையுங்க. இதை வந்து இதில் ஒரு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நமக்கு கடன்னு ஒன்று எதனால் ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா ராகு கேதுவோட ஒரு அம்சம்தான். இந்த ராகு கேதுவை சமாளிப்பதற்கு நம்ம வழிபட வேண்டிய ஒரே ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா பிள்ளையார் தான். அதனால தான் இந்த ஒரு மைத்திரை முகூர்த்தத்தில் நம்ம பிள்ளையாரை நீங்கள் ஒரு வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குறிப்பிட்ட நேரம், அந்த நேரம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நாளை வெள்ளிக்கிழமை ராத்திரி 7:30 மணிலேருந்து 9:17 மணி வரைக்கும் உள்ள மிக அற்புதமான நேரம். இதில் வெள்ளிக்கிழமைன்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே தெரியும், நாளை 8 to 9 சுக்கிரஹோரை வேறு இருக்குது நமக்கு. எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நேரம், நல்ல ஒரு காலம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இதோடு கூட நம்ம சொல்ல வேண்டிய அந்த விநாயகருடைய ஒரு வழிபாடு. நாளைக்கு உங்களை கோவிலுக்கு பக்கத்தில் உங்களால் போக முடிஞ்சிச்சு, உங்களுக்கு 9 மணி வரைக்கும் கோயில், அதை 8, 8:30 மணிக்குள்ளே உங்களை கோவிலுக்கு வந்து கோவில் திறந்திருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக விநாயகர் பெருமானை நினச்சி உங்களுடைய கடன் தொகையை வந்து ஒரு சின்ன ஒரு தொகையை உங்கள் வீட்டில் வந்து அந்த கவரில் நீங்கள் எடுத்து வைக்கலாம், இல்லாட்டி ஆன்லைன் பண்ணிக்கலாம். நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம், கோவிலில் போயிட்டு ஆத்மார்த்தமாக உட்காந்துட்டு ஓம் க்ளீம் நமக இந்த ஒரு மந்திரமானது நிச்சயமாக நம்முடைய கடன் தொகை அடைக்கிறதுக்கு இந்த ஒரு மந்திரம் நிச்சயம் உங்களை உதவி பண்ணுங்க. இப்போ எங்களால் கோவிலுக்கு போக முடியலம்மா, நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் ஏற்றிருக்கிற அந்த ஒரு தீபத்தையே நீங்கள் பிள்ளையாராக நினச்சிட்டு, இல்லாட்டி தனியாக ஒரு அகல்ல கூட ஒரு தீபம் ஏற்றிக்கலாம். இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய கடன் சுமை தீரணும்னு சொல்லிட்டு இது இந்த ஓம் க்ளீம் நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை உங்களால் 9 முறையோ 27 முறையோ 108 முறையோ எவ்வளோ முறை வேணாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பிள்ளையாருடைய அந்த மந்திரமும் அந்த ஒரு நேரமும் நமக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தமும் கண்டிப்பாக உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கடனாக இருந்தாலும் நிச்சயம் அடைவதற்கான ஒரு வாய்ப்புகளை இறைவனோடு சேர்ந்து நமக்கு இந்த பிரபஞ்சமும் உருவாக்கி கொடுக்கும். இப்போ ஏற்கனவே போன மாதம் நாங்கள் வந்து இது மாதிரி எடுத்து வச்சுருக்கோமா கவரைனா, அதே கவரை நீங்கள் எடுத்துகிட்டு அதே கவரில் பணத்தை மட்டும் நீங்கள் வச்சிடலாம், இல்லாட்டி ஆன்லைன் பண்ணிக்கலாம்.
இந்த பரிகாரங்களுக்கெல்லாம் ரொம்பலாம் நீங்கள் சிரமப்படவே தேவையில்லை. நம்ம வீடுகளே சொல்லக்கூடிய ஒரு தீபமும் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு மந்திரம் தான். ஆனால் நம்பிக்கையோட பிள்ளையாரை நீங்கள் வணங்கி இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் இந்த பணத்தை எடுத்து வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமையானது நிச்சயம் தீரும். அந்த மேஜிக்கை நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க ஆரம்பிப்பீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நாங்களும் உங்களுக்காக இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.